ஒரு வாரத்தில் 13 குழந்தைகளை வேண்டுமென்றே சுட்டுக் கொன்ற இஸ்ரேல், ஐரோப்பிய மனித உரிமைகள் கண்காணிப்பகம் புகார். காசா அல் ஷிஃபா மருத்துவமனைக்குள்ளே 13 குழந்தைகளை இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகள் சுட்டுக் கொன்றதாக யூரோமெட் மனித உரிமைகள் கண்காணிப்பகம் தெரிவித்துள்ளது. நேரடி துப்பாக்கிச் சூட்டில் இந்த குழந்தைகள் கொல்லப்பட்டுள்ளதாகவும் இது சர்வதேச போர்க்குற்றம், காசா மக்கள் மீதான இனப்படுகொலையின் ஒரு பகுதி என அந்த அமைப்பு குறிப்பிட்டுள்ளது. இவ்வாறு கொல்லப்பட்டவர்களின் வயது 4 முதல் 16 வரை உள்ளது. சில சம்பவங்கள் குழந்தைகள் அவர்களது வீட்டிற்குள் இருந்தபோது நிகழ்ந்துள்ளன. சில இடங்களில் தங்கள் வீடுகளில் இருந்து பாதுகாப்பான பகுதியை நோக்கி ஓடும் போது சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளனர். குறிப்பாக அல் ஷிஃபா மருத்துவமனைக்கு உள்ளேயும் வெளியேயும் நடைபெற்ற இனப்படுகொலைகள் குறித்து ஐநா பார்வையாளர்கள் விசாரணை நடத்த வேண்டும் என்று அந்த அமைப்பு கூறியுள்ளது. அந்த அமைப்பின் கணக்கின்படி மொத்தம் 40,150 பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளதாகவும் அதில் 14,405 பேர் குழந்தைகள் என குறிப்பிட்டுள்ளது. சர்வதேச சமூகம் உடனடியாக தலையிட்டு அப்பாவி பாலஸ்தீனியர்களை காக்க வேண்டும் என யூரோமெட் மனித உரிமைகள் கண்காணிப்பகம் வலியுறுத்தியுள்ளது.